உத்தர பிரதேச காவல்துறையை கண்டித்தும் உத்தர பிரதேச அரசை டிஸ்மிஸ் செய்ய வலியுறுத்தியும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கண்டன ஆர்ப்பாட்டம். உத்தரப்பிரதேச மாநில சாம்பல் மாவட்டத்தில் உள்ள ஷாஹி ஜும்மா பள்ளிவாசல் ஆய்வு என்ற பெயரில் ஆறு அப்பாவி முஸ்லிம்களை சுட்டுக்கொன்ற உத்தரப்பிரதேச காவல்துறையை கண்டித்தும் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான மாநில அரசை டிஸ்மிஸ் செய்ய வலியுறுத்தியும் நவம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் salem மாவட்ட தலைவரும் முப்பத்தொன்று வது கோட்ட மாமன்ற உறுப்பினருமான S A Syed Moosa M C தலைமையில் கோட்டை மைதானத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் உலமா அணி தலைவர் ஹஜரத் அபுதாகிர் கிராத் ஓதினார். salem மாவட்ட செயலாளர் அலாவுதீன் வரவேற்புரையாற்றினார். மாநில துணைச் செயலாளர் அன்சர் பாஷா, வழக்கறிஞரணி பொதுச் செயலாளர் ஆ இம்தியாஸ்கான், மாவட்ட அமைப்பு செயலாளர் பாளை பா சுல்தான், மாவட்ட துணை செயலாளர் ஹஜ் சாகுல் ஹமீது, ஜாமியா மஸ்ஜித் முன்னாள் முத்தவல்லி அமான் என்கிற ஆ நாசர்கான், மாநில துணைத் தலைவர் எம் எஸ் எஃப் ஆ அஸ்கர் ஆகியோர் கண்டன உரை ஆற்றினர். இக்கூட்டத்தில் இளைஞரணி எம் ஒய் எல் தேசிய துணைத் தலைவர் எம் ஹசன் ஜக்ரியா, சுதந்திர தொழிலாளர் யூனியன் எஸ் டி யு மாநில துணைத் தலைவர் எம் நஜர் பாஷா, மாவட்ட துணைத் தலைவர்கள் ஆ முஸ்தபா, எஃப் அம்ஜலிகான், மாவட்ட துணைச் செயலாளர்கள் என் அலாவுதீன், குகை எஸ் முகம்மது ஜீலான், பி முகம்மது இப்ராஹிம், வெள்ளாளப்பட்டி ஊராட்சித் தலைவர் சௌகலி, மாவட்ட இளைஞரணி எம் ஒய் எல் செயலாளர் அலாவுதீன், பொருளாளர் ஜிலான், மாவட்ட மாணவரணி எம் எஸ் எஃப் செயலாளர் வி முகமது உமர், மாவட்ட சுதந்திர தொழிலாளர் யூனியன் எஸ் டி யு தலைவர் சி முகமது முக்ஷீர், செயலாளர் பி இர்பான், பொருளாளர் இ எம் ஷாஜஹான், மாவட்ட தகவல் தொழில் நுட்ப அணி ஐ டி விங் தலைவர் ஜா சையத் நஜர் ஹமீத், மாவட்ட வர்த்தகணி பொருளாளர் ஜி சாதி பாஷா, மாவட்ட தொண்டரணி தலைவர் தோழன் எஸ் இப்ராஹிம், செயலாளர் ஆ அக்பர், மாவட்ட சுற்றுச்சூழலணி தலைவர் சாகுல் ஹமீது, செயலாளர் முகமது ரபிக், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அம்ஜத், செயலாளர் ஜா சையத் ஷாகுல் ஹமீத், தெற்கு தொகுதி செயலாளர் எஸ் எம் பாஷா, இணை செயலாளர் எஸ் முகம்மது அஷ்ரார், மேற்கு தொகுதி செயலாளர் இர்ஷாத், வீரபாண்டி தொகுதி செயலாளர் எஸ் சையத் முஸ்தபா மற்றும் மாநில, மாவட்ட அணி துணை நிர்வாகிகள், தொகுதிக்குட்பட்ட கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட பொருளாளர் ஹன்னு என்கிற எஸ் சாதிக் பாஷா நன்றியுரை ஆற்றினார்.